இயக்குனர் மிஷ்கின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறாரு. எளிமையான கதைகளை வைத்து மிக சிறந்த காட்சி அமைப்புகளை வெளிப்படுத்தி படம் இயக்குவதில் மிகுந்த திறமையான ஒருத்தராக பார்க்க வராரு. இயக்குனர், நடிகர், திரைக்கதை எழுத்தாளர், பாடகர், இசையமைப்பாளர் என பல துறைகளில் சினிமா துறையில் பணியாற்றி வருகிறார். மிஷ்கின் கடந்த வாரம் ராதா படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய சில கெட்ட வார்த்தைகள் பெரும் சர்ச்சையாக மாறியிருந்தன. பலரும் அதை கண்டித்து பேசினார்கள். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய இயக்குனர் மிஷ்கின், பிசாசு 2 திரைப்படத்தில் ஆண்ட்ரியாவை நிர்வாணமாக நடிக்க வைக்க முடிவு செய்தேன். அதற்கான ஃபோட்டோ ஷூட் நடத்த நான் உதவி இயக்குனரை தான் அனுப்பி வைத்திருந்தேன். அந்த ஷூட் நடக்கும்போது கூட நான் வெளியே நின்று சிகரெட் பிடித்துவிட்டு என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு ஆண்ட்ரியாவை ஃபோன் மூலம் அழைத்து, உனது நிர்வாண போஸை நான் படத்தின் போஸ்டரில் வைத்தால் எல்லோரும் என்னை போல் அந்த நிர்வாண புகைப்படங்களை நயத்தோடும் தாய்மை உணர்வோடும் பார்ப்பார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கண்டிப்பாக பலர் அந்த புகைப்படங்களை பார்த்து விமர்சிப்பார்கள். இதனால் இது வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அதை நிர்வாண புகைப்படத்தை போஸ்டரில் பயன்படுத்தியிருந்தால் படத்துக்கு கூட்டமும் வந்திருக்கும், படமும் ரிலீஸ் ஆகியிருக்கும். ஆனால் தான் நான் அவ்வாறு செய்யவில்லை. அதுதான் என்னுடைய குணம் என கூறியிருந்தார் மிஷ்கின். மிஷ்கினின் இந்த பேச்சு பல விவாதங்களை கிளப்பியுள்ளது. சிலர் அவரது நேர்மையை பாராட்டியுள்ளனர். அதே சமயம் சிலர் அவரது அணுகுமுறையை விமர்சித்துள்ளனர். ஒரு நடிகையை நிர்வாணமாக நடிக்க வைக்க முடிவு செய்ததும் பின்னர் அதை வேண்டாம் என்று கைவிட்டதும் அவரது மனநிலையை வெளிப்படுத்துகிறது. மிஷ்கினின் சர்ச்சை பேச்சு பெண் சுதந்திரம் குறித்த விவாதத்தையும் கிளப்பியுள்ளது. பெண்கள் தங்கள் விருப்பத்தின்படி ஆடவும் நடிக்கவும் உரிமை கொண்டவர்கள் என்ற கருத்து ஒரு புறம் வலுவாக முன்வைக்கப்படுகிறது. அதே வேளையில் நிர்வாண காட்சிகள் மற்றும் ஆபாசமான சித்தரிப்புகள் பெண்களை தவறாக சித்தரிக்கின்றன என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. மிஷ்கினின் பேச்சு சினிமா துறையில் பெண்களை எவ்வாறு நடத்துகிறார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. நடிகைகள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியுமா அல்லது அவர்கள் இயக்குநர் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்க முடியுமா என்ற கேள்விகள் சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்படுகின்றன. மிஷ்கினின் பேச்சு சினிமா மற்றும் சமூக சார்ந்த பல கேள்விகள் எழுப்பியுள்ளது. இது மேலும் பல விவாதங்களுக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் தான் சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. மிஷ்கின் செய்த இந்த செயல் வந்து எல்லா மனிதர்கள் மத்தியிலும், அதாவது எல்லா இயக்குநர்கள், எல்லா தயாரிப்பாளர்கள், எல்லா ரசிகர்கள் மத்தியிலும் பேசும் பொருளாக மாறப்படுகிறது. இப்படி ஒரு ஃபோட்டோ ஷூட்டை எதுக்கு நடத்தணும் முதல்ல? அப்படி நடத்திட்டு எதுக்கு இது மாதிரி வைக்க வேணாம்னு சொல்லி அவர் சொல்லணும்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் நடிகையோ அவங்க டேரக்டர் சொல்கிற எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அப்படியே மாறணும்னு சொல்லி எல்லா டேரக்டர்ஸும் எதிர்பார்ப்பாங்க. அந்த விதத்தில் மிஷ்கின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ண சம்பவம் வந்து எல்லாரையும் முகம் சுளிக்கும் வைக்கும் விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா டேரெக்டாக சொல்லியிருக்கலாம், ஒருவேளை இல்லை இமேஜின் பண்ணியிருக்கலாம், ஓகே ஆண்ட்ரியா அப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான தனியாக ஃபோட்டோ ஷூட் வச்சு அந்த ஃபோட்டோ பார்த்து அதுக்கப்புறம் இவருக்கு எதுக்கு இந்த மாதிரி சிந்தனை வந்ததுன்னு சொல்லி எல்லாருமே அவர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது முன்னாடியே யோசிச்சிருந்தா இந்த மாதிரி ஃபோட்டோவே போட தேவையில்லையே, இந்த போஸ்டரில் இது வரவே தேவையில்லைன்னு சொல்லி செம்மையாக கலாச்சிட்டு இருக்காங்க. ஆண்ட்ரியாவும் இதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணலை. டேரக்டர் சொன்னதான் நான் நடிச்சேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த படத்தோட காட்சிகள் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேய் படமாக இருக்கிறதுனால மொத்த படமும் வந்து வேறு லெவலில் இருக்கும் நம்பப்படுது. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.